தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழெல்லாம் எங்க தலை எண்ணியான்றோம், தமிழர் அல்லாதவர்கள் எண்ணாம இருக்கிறான். அதுதான் அப்படி அப்பான்னு கூப்பிடுறதா ஊதாரி அப்பான்னு தான் கூப்பிடணும். ஒரு குடும்பத்தை சரியாக பார்க்காத ஒரு தந்தையை ஊதாரின்னு சொல்ற மாதிரி ஒரு நாட்டை சரியாக பார்க்காத நம்முடைய முதல்வர் அப்பாவை ஊதாரி அப்பான்னு தான் சொல்லணும். நாங்கள் எதை நினைத்து கருணாநிதி அவர்களை கொண்டு வந்தோமோ அதற்கு நேர் எதிராக கருணாநிதி நடந்து கொண்டார்னு சத்தியவாணி முத்து சொல்லுவாங்க. தமிழர்கள்ட்ட மட்டும்தான் மிகச் சிறுபான்மை எண்ணிக்கையில் இருக்கிற மக்கள் பெரும்பான்மை மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த அப்பாவும் பிள்ளைக்கு வந்து சாராயத்தை வாங்கி கொடுத்துட்டு குடிக்காதர மகனேன்னு சொல்லுவாரு. புரட்சி தலைவி அம்மாவை எல்லாரும் அம்மா என்று சொன்னார்கள் என்பதற்காக இவரை அப்பான்னு சொல்லுவாங்களா?
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களால ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். அனைத்து சாதியினரும் வந்து இங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து நீங்க வலியுறுத்தி வந்தாலும் தொடர்ந்து இதை வந்து புறக்கணிக்கிறதுக்கான தமிழக அரசு காரணம் என்னவா இருக்கும்?
அதாவது அண்ணாதுரை அவர்களுக்கு பிறகு திமுகவின் தலைவராக யார் வர வேண்டும் என்று இருந்ததுன்னா நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் தான் வரணும்னு இருந்தது. அப்ப சத்தியவாணி முத்து போன்ற ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர்கள் கருணாநிதி அவர்கள் தன் சாதியை வெளியே செல்ல முடியாத, வெளியே சொன்னா அசிங்கம்னு நினைக்கிற சாதியிலிருந்து பிறந்து வளர்ந்த கருணாநிதி அவர்கள் இந்த இயக்கத்திற்கு தலைமை தாங்கினால் சாதி ஒழிப்பில் அவர் கவனம் செலுத்துவார், புறக்கணிக்கப்பட்ட மக்கள் மீது ஒரு கவனம், தனி கவனம் செலுத்துவார் என்று எங்களை போன்றவர்கள் எல்லாம் கருணாநிதியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வந்தோம். நாங்கள் எதை நினைத்து கருணாநிதி அவர்களை கொண்டு வந்தோமோ அதற்கு நேர் எதிராக கருணாநிதி நடந்து கொண்டார்னு சத்தியவாணி முத்து சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கு வந்து பொதுவா இந்த மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்புனா இவெல்லாம் என்ன நினைக்கிறான், ஒவ்வொரு சாதியில எத்தனை பேர் இருக்காங்க அதை கணக்கெடுக்கிறதுன்னு சொல்றான். அப்படி இல்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நாங்கள், அதாவது பட்டியல் சமூக மக்களுக்கான சோசியல் ஸ்டேட்டஸ் வந்து கணக்கிடப்படும். ஆனா மற்ற எந்த சாதிக்கும் அது கணக்கிடப்படாது. இப்ப 1931ல ஒரு பழைய கணக்கீடை வைத்துக் கொண்டுதான் இன்னைக்கு எல்லாரும் இடஒதுக்கீடை நாம கொடுக்கிறோம். ஒரு காலத்தில் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நீதிமன்றங்கள் எதிராக இருந்தது. இன்றைக்கு நீதிமன்றங்கள இந்த கணக்கெடுப்பு தேவை. ஏன்னா அந்த கணக்கெடுப்பு எடுத்தா தான் இந்த இடஒதுக்கீட்டை கூட்டணுமா குறைக்கணுமா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப எங்களுக்கு வந்து ஒரு 18% 15% இருக்குன்னா எங்கள் ஆள் குறைஞ்சிட்டானா இதை குறைக்கணுமா, இல்லை இந்த மக்கள் கூட்டிட்டார்களா இதை கூட்டணுமா அப்படின்னு ஒரு கணக்குக்காக இது தேவை என்று சொல்லுது. அதோடு மட்டும் இல்லாம 10 வருடத்துக்கு ஒரு முறை இந்த கணக்கெடுப்பு எடுக்கப்படுவது என்பது ஒரு சமூகம் சோசியலா எக்கனாமிக்கலா அவங்க எப்படி இருக்கிறாங்க, அடுத்த 10 வருஷத்துல திருப்பியும் கணக்கீடு எடுத்து அவங்களோட சோசியல் எக்கனாமிக் ஸ்டேட்டஸை எடுக்கிற போது 10 வருடத்திற்கு முன்னாடி எப்படி இருந்தா இப்ப எப்படி இருக்கிறாங்கன்னு கம்பேர் பண்ணி இவர்கள் முன்னேறி இருக்கிறார்களா இல்லையா, அதே நிலையில இருக்கிறாங்களா, அரசின் திட்டங்களை இன்னும் கொண்டு போய் சேர்க்கணுமா அப்படின்னு முடிவு பண்றதுக்கு தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. இதை வந்து இவங்க தொடர்ந்து நாங்க எங்களால முடியாது, எங்களுக்கு பவர் இல்லை, அது எதுன்னு சொல்றாங்க. மற்ற எல்லா மாவட்டங்கள் மாநிலங்களும் எடுத்த பிறகும் இதை வந்து இவர்கள் எடுப்பதற்காக காரணம், எல்லா நாட்டிலையும் வந்து எல்லா மாநிலங்களையும் பெரும்பான்மை மக்கள் ஆள்வதும், பெரும்பான்மைனா எண்ணிக்கையில் பெரும்பான்மை ஆள்வதும், அங்கே சிறுபான்மை மக்கள் அதாவது எண்ணிக்கையில சிறுபான்மையா இருக்கிற பாதுகாக்கப்படுவதும் இயல்பு. தமிழர்கள்ட்ட மட்டும்தான் மிக சிறுபான்மை எண்ணிக்கையில் இருக்கிற மக்கள் பெரும்பான்மை மக்களை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இது வெளியே தெரிஞ்சிரும் அப்படின்ட்டு தான் இன்றைக்கு வந்து இப்போ ஏற்கனவே இருக்கிற கணக்கீடுபடி 18%னா அப்ப எங்க மந்திரி சபையில எங்களை பங்கு வேணும்ல. சரி, ஒரு குறிப்பிட்ட தமிழ் அல்லாதவர்களுக்கு ஒரு 9 பேர் 10 பேர் மந்திரி சபையில இருக்காங்க. அப்போ அவங்களுக்கான மக்கள் தொகை என்ன அப்படின்ற
இல்ல, மீண்டும் மீண்டும் நீங்க வந்து அந்த தெலுங்கு பேசுறது சொல்றது கல்யாண மண்டபத்தை அடைக்கிற அளவுதான் இருக்காங்கன்றீங்க.
இல்ல நாம தெலுங்கு பேசுறாங்க, கன்னடா பேசுறாங்க, அதெல்லாம் சொல்லலைங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற விகிதாச்சாரத்துல கொடுத்துரு, அதுதான் சமூக நீதி. ஒருத்தனுக்கே ஏத்த போய் சாப்பிட்டவனுக்கே திரும்பி திரும்பி சாப்பாடு கொடுப்பியா? இப்போ 10 அமைச்சர்கள் இருக்காங்கன்னா அவங்களோட விகிதாச்சாரம் எவ்வளவு? நான் 18% இருக்கிறேனே, வன்னியர்கள் 10.5 நீங்க சொல்றீங்களே, எங்க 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 ரேஷியோ எங்க?
கல்வி அமைச்சரா வச்சிருக்காரு.
ஒரு ஆளா? நான் சொல்றது பங்கு சதவீதம். மொத்த அமைச்சரவையில 18% எங்களுக்கு இருக்கணும். அது இல்ல. அப்போ நீங்க இந்த கணக்கீடு எடுத்துட்டோம்னா ரெட்டியாருக்கு எப்படி, நாயுடுக்கு எப்படி அப்படின்றது வெளியில வந்துடும். அப்படிக்காக தான் தமிழக அரசு இதை எடுக்க மறுக்குது.
இப்ப ஸ்டாலின் அப்பா, அடுத்தது உதயநிதி அண்ணன், கனிமொழி அண்ணியார் ஆட்சி அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே கிண்டல் பண்றது, அரசியல் விமர்சனமாகட்டும் எதிர்கட்சிகளாகட்டும் கிண்டல் பண்றது எப்படி பாக்குறீங்க? அதாவது மக்களாக சொல்றாங்கன்னு சொல்றாங்க,
அதாவது எந்த அப்பாவும் பிள்ளைக்கு வந்து சாராயத்தை வாங்கி கொடுத்துட்டு குடிக்காதரா மகனேன்னு சொல்லுவாரு. தமிழக அரசு சாராயத்தை விற்கிது, பிராந்தியை விற்கிது. ஆனா முதல்வர் வந்து குடிக்காதீங்க, வாங்காதீங்க, விலை கொடுத்து வாங்காதீங்கன்றாரு.
படிப்படியா கம்மி பண்ணிட்டு படிப்படியா.
ஓசியில போய் கேட்டா ஒயின் ஷாப்ல கொடுத்துருவானா? போலீஸ் தான் போன் போடுவோம். அதால இதெல்லாம் சும்மா இவரா புரட்சி தலைவி அம்மாவை எல்லாரும் அம்மா என்று சொன்னார்கள் என்பதற்காக இவரை அப்பான்னு சொல்லுவாங்களா? ஏங்க, ஒரு பெண்மணியை பார்த்து வாங்கம்மா போங்கம்மாலாம் ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் வாப்பான்னு கூட முடியுமா? வாப்பான்னு கூப்பிட்டா தப்பான அர்த்தத்துல போய் முடிச்சிடும். அதால இவருக்கு இவரே ஏதோ ஒரு இமேஜின் கற்பனை பண்ணீங்கன்னு எல்லாரும் நம்மள அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்படி அப்பான்னு கூப்பிடுறதா ஊதாரி அப்பான்னு தான் கூப்பிடணும். ஒரு குடும்பத்தை சரியாக பார்க்காத ஒரு தந்தையை ஊதாரின்னு சொல்ற மாதிரி ஒரு நாட்டை சரியாக பார்க்காத நம்முடைய முதல்வர் அப்பாவை ஊதாரி அப்பான்னு தான் சொல்லணும்.
இது ஒரு தேர்தல் கூட்டணிக்காக அமையும்னு பாக்குறீங்களா? ஏன்னா அனைத்து சாதியினரும் இருந்திருக்காங்க, அனைத்து கட்சியில இருந்துமே வந்திருக்காங்க.
இல்ல, அதாவது தேர்தல் வரும் போகும்.
ஒரு தமிழ் சமுதாயம் வரணும் அப்படின்னு நீங்க ஒரு முன்னெடுப்புல நீங்க வந்து சமீபத்தா சீமான் அண்ணனுடைய மேடையிலையும் ஏறினீங்க, இப்ப இந்த ஒரு மேடையிலையும் ஏறி இருக்கீங்க.
எப்படி பாக்குறீங்க? ஏன்னா
இல்ல, நீங்க எல்லாமே ஓட்டா பாத்திர முடியாதுங்க. அதாவது சமூக விடுதலை இல்லாத அரசியல் விடுதலை பயனன்றதுன்னு அம்பேத்கர் சொல்றாரு. இப்போ அப்போ வந்து தேர்தல் பாதைக்கு தேர்தலுக்கு வராத ஜனங்கள்லாம் அங்க சாகணுமா? இப்போ மைனாரிட்டியா இருப்பான் கொஞ்சம் பேரு, அவனுக்கு ஓட்டுன்னா கூட என்னன்னு தெரியாது. இல்ல மலையில எங்கன்னா இருப்பான், அவனுக்கு தேர்தல் நடக்கிறது கூட தெரியாது. அப்ப அந்த மக்கள்லாம் இங்க வாழ தகுதியற்றவர்களா? அப்படிலாம் இல்லை. ஒரு சோசியல் அவேர்னஸ் வரணும், ஒரு சமூக நீதி எல்லாருக்கும் கிடைக்கணுன்றது தான். இது வந்து இப்போ எல்லாரும் ஒரே கொள்கையில் இருந்தா எல்லாரும் ஒரே கட்சியா தான் இருக்கும். அதால பல்வேறு எல்லாருக்கும் பல்வேறு சிந்தனைகள் இருக்கும். ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை எல்லாரும் ஒன்னா நின்று சரி. அதாவதுங்க வெளிப்படையா அப்படி சொல்ல போனா தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழெல்லாம் எங்க தலை எண்ணியான்றோம், தமிழர் அல்லாதவங்களுக்கு எண்ணாம இருக்கிறோம். அதுதான் பிரச்சனை.
சரி.